Hi, welcome to Sanju Reena Illam. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் மொட்டை அடிக்கிறதுக்காக செங்கல்பட்டு கிளம்பியாச்சு. போகும்போது ட்ரெயின் புக் பண்ணி தான் கிளம்பியிருந்தோம். பட் ட்ரெயினை வந்து மிஸ் பண்ணிட்டோம். அதனால் நெக்ஸ்ட்டு ஜங்ஷனுக்கு ட்ரெயினை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் ஒன் ஹவர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி ட்ரெயினையும் பிடிச்சாச்சு. எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வச்சுட்டு செங்கல்பட்டு ரீச் ஆகியாச்சு. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. ரொம்ப இன்டீரியரில் இருக்கிறதுனால ஆட்டோவில் தான் போனோம். போயிட்டு பொங்கல் வச்சுட்டு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது இதாச்சு. வீட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் டே வரும்போது டெக்கரேஷன்காரங்களும் கரெக்டாக வந்துட்டாங்க. டெக்கரேஷன் பண்ணுறாங்கன்னா அதனால் டெக்கரேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. டெக்கரேஷன் பண்ணும்போது வீட்டில் நிலவாசல் வந்து பிளாங்காகவே ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதனால் அதுக்கு வந்து கார்லேண்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீஷோவில் ஆர்டர் பண்ணோம். இது வந்து வேல்யூ ஃபார் மணியாக இருந்துச்சு. நல்லா ஒர்த்தாக ஒர்த்தான ப்ராடக்டாக இருந்தது. உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க்கை ப்ரொவைட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு பாப்பா வந்து காது குத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கூட எனக்கு எப்போ தான் காது குத்துவீங்க குத்துவீங்கன்னு சொல்லி ரொம்ப கேட்டே இருந்தா. செட்டப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஜாலியாக விளையாண்டுருந்தான். காது குத்தும்போது தம்பியும் பாப்பாவும் ரொம்ப அடம்பிடிச்சி அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆக்சுவலாக த தர்மதுரை படத்தில் வந்து ஆண் என்ன பெண் என்ன ஒரு சாங் இருக்கும். அதில் வந்து இடையில ரெண்டு லைன் வரும், சொந்த பந்தம் சேர்ந்திருந்தால் சொத்து சுகம் தேவையில்லை. அந்த லைன்.
மனசில் ஓடிட்டே இருந்தது. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோன்னா அதுக்கு பேக் போனாக இருக்கிறதே நம்மளோட ரிலேட்டிவ்ஸாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.